நேற்றைய தினம் பிற்பகல் எமது கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சகோதரர் MSM Naleem அவர்கள் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்து உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிடுவதற்கு முன்வந்திருக்கின்ற சந்தர்ப்பத்தில் அவருடைய இந்த தியாக மனப்பான்மையை, கட்சிக்கான அர்ப்பணிப்பை நான் இந்த சபையினூடாக பாராட்ட விரும்புகிறேன். இந்த சபைக்கு வந்து 4 மாத காலத்துக்குள்ளாக இந்த சபையிலே மிக சுறுசுறுப்பாக இயங்குகின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினராகவும் தன்னுடைய பிரதேசத்து பிரச்சினைகளை இந்த சபையிலே எடுத்துரைத்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினராகவும் மாத்திரமல்லாமல் தலைமைத்துவத்துக்கு பக்கபலமாக பல விடயங்களிலே கட்சி நடவடிக்கைகளில் ஈடுபட்ட அவருக்கு அவருடைய அரசியல் வாழ்வு மென்மேலும் சிறக்க வேண்டும் என்று நான் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். அவருடைய பாராளுமன்ற பிரவேசத்தை அவர் நினைத்த சந்தர்ப்பத்தில் மீண்டும் கட்சி வழங்குவதற்கு தயாராக இருக்கிறது என்பதை நான் இங்கு பதிவிட விரும்புகிறேன். அது மாத்திரமல்ல, கட்சியுடைய பாராளுமன்ற பதவியை விரும்புகின்ற ஏனைய பிரதேசத்து உறுப்பினர்களுக்கு நான் சொல்ல விரும்புவது, அவரை போன்று அவரை பின்பற்றி தங்களுடைய அர்ப்பணிப்பான அரசியலை அவர்கள் செய்வதற்காக அவர்கள் முன்வர வேண்டும்.